Good morning, praise Lord, welcome to this video. இன்னைக்கு காலையில் நான் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்கு முன்னாடி நான் இந்த வீடியோவை நான் பண்ணுறேன். என்னுடைய ஹெல்த்து ரொம்ப மோசமான நிலையில் இருக்குது. பொதுவாக ஹாஸ்பிட்டலுக்கு போனால் ஒரே டாக்டரை பார்க்க சொல்கிறாங்க இல்லையா? நான் பார்க்கறதுக்கு நல்லா இருக்க மாதிரி தான் தெரியுது இல்லையா? இவங்க ஏன் வராங்க அப்படின்ற மாதிரி அங்கே இருக்க ஜனங்க அல்லது என்னுடைய ஹஸ்பண்ட்லாம் கூட அப்படி நினைக்கிறாங்க. நினச்சிட்டு ஒருவேளை அந்த டாக்டரை ரூட் விடுறா போல் இருக்குது அப்படிலாம் மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க. அதாவது ஒரு ஒரு ஆத் ஒரு நபர் ஜெபிக்கிற நபராக இல்லைன்னா அவனுடைய சிந்தனைகள் இந்த மாதிரி தான் இருக்கும். நான் ரொம்ப நாள் நான் வளர்ந்து வந்தவ, ஒரு ஏழு வருஷம் பெரிய ஆயர்கிட்ட இருந்து நான் வளர்ந்தேன் பாருங்கள். ஐந்து வருடம் முடிவில் அவர் என்ன சொல்லி தந்தார்னா, எல்லாரையுமே நீங்கள் ஆத்துமாவாக தான் நீங்கள் பார்க்கணும். அவருக்கு தெரியுது இவங்கெல்லாம் சிறுவர்கள், இவங்களுக்கு இவ்வளோ பெரிய பாடத்தை இவங்க தலை மேலே வைக்கக்கூடாதுன்னு இருந்தால் கூட வேறு வழி இல்லை, என் தலை மேலே இதை வச்சிட்டாரு. அது போல் இல்லைன்னா நான் பொழைச்சே இருக்க முடியாது. ஏன்னா ஜனங்க பார்த்தீங்கன்னா ஏன் ஜரிகை சிலையை கட்டியிருக்காங்க, ஏன் டான்ஸுக்காரி மாதிரி ப்ளவுஸ் போட்டிருக்காங்க, அதுமாரி ஒரு அப்படி தான் பார்க்குறாங்க. யாருக்கும் அவங்களுடைய உள்ளான பிரச்சனைகளோ என்ன, அவங்க ஏ அவங்களுடைய பின்னணியம் என்ன, அதெல்லாம் வந்து நமக்கு தெரியறதில்ல. தெரியறதில்லைன்னா நமக்கு அந்தளவுக்கு ஸ்ட்ரென்த்தும் இல்லை. நம்ம எல்லாரையும் கவனித்து நம்ம ஒரு டாக்டர்னால் அதுமாரி ஒரு மனோ தத்துவ டாக்டர் ஆனால் அவங்க அது மாதிரிலாம் யோசிப்பாங்க. என் ஒரு டாக்டர் எனக்கு தெரியும், அவங்க பெரிய நெட்வொர்க்கே வச்சுருக்காங்க இது மாதிரிலாம் அவங்க கண்டுபிடிக்கிறதுக்காக. அது போல் பெரிய நெட்வொர்க்காக இருந்தால் தான் நம்மளால் அதெல்லாம் இந்த பின்னணியங்களை கண்டுபிடிக்க முடியும். இது முக்கியமாக என்னென்னா, அந்த ஏன் ஜரிகை சிலையை கட்டியிருக்காங்க, அல்லது இந்த பர்டிகுலர் சிலையை ஏன் இன்றைக்கி கட்டியிருக்காங்க, ஏன் ஆஸ்பத்திரிக்கு போகும்போது இந்த சேலையை கட்டியிருக்காங்க அப்படிலாம் பலர் நினைக்கிறாங்க. ஆனால் கர்த்தர் எனக்கு சொன்னதுனால நான் இதை எடுத்து கட்டியிருக்கேன். காலையிலேருந்து எனக்கு குளிக்கிறதுக்கு கூட ஸ்ட்ரென்த்து கிடையாது. இருந்தால் கூட பாவம் மருத்துவ நண்பர்கள் வந்து நம்முடைய நாற்றத்தை அவங்க ஃபேஸ் பண்ணணுன்னு அவங்களுக்கு தலையெழுத்தான. அதனால் நான் லேசாக பாடி வாஷ் பண்ணிவிட்டேன். நான் இதை சேலையை கட்டிக்கிட்டேன். சேலை வெளியே இருந்தது. கர்த்தர் எனக்கு அதை சொன்னார், நீ இதை அணிந்து கொள். ஏதோ பர்டிகுலர் காரணங்களுக்காக அவர் இங்கேருந்து கிரியை செய்கிறாரு. ஸோ அதனால் அவர் அதை சொல்கிறாரு. யாருடைய இருதயத்துலேயோ அவர் கிரியை செய்ய விரும்புகிறார். சேலத்தில் ஒரு கல்லூரியில் நான் எப்படியோ நான் நிறைய சேலை வந்து என்கிட்ட ஜரிகை சேலையாக தான் இருக்கும். அது காட்டனாக இருந்தால் கூட அதில் ஜரிகை இருக்கும். அதில் ஒரு நாள் லீவ் போட்டுட்டேன் பாருங்கள். சார் வந்து தரமாட்டேன் அப்படின்னாரு. நீங்கள் ஜரிகை ச அதான் மேலோட்டமாக தான் அவங்க பார்க்குறாங்க, இவங்க ஜரிகை சேலையை கட்டியிருக்காங்க, so she may not be sick அப்படின்னு நினைக்கிறாங்க. அது போல் மேலோட்டமாக நம்ம பார்க்குறோம். அதுதான் இதில் சொல்ல விரும்புகிறேன்.